இப்போதான் புத்தகம் வந்து கையில் கிடைச்சிருக்கு. வணக்கம், எல்லாம் ஓகே.
இந்த யூடியூப் கூட நான் எல்லார்ட்டும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்கள்கிட்ட ஒரு ஒரு பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் இனிக்க கதைப்பினம், ஐயா நீனம், அம்மா நீனம், அங்கிள் நீனம், அண்ணா நீனம். இதில் என்ன மட்டும் சொல்கிறேன், இதில் நீங்கள் உங்களோட யூடியூப்பில் போடுறீங்களோ இல்லையா தெரியாது. நான் இந்த பதிவு இதில் நான் விடுறேன். இப்போ உதவி திட்டம் என்று சொல்லி செய்கிற யூடியூபர்ஸ் உங்கள்கிட்ட ஒரு தயவான வேண்டுகோள். அதே நேரம் நான் வந்து போட்டு அந்த யூடியூபருக்கோட தொடர்பு கொண்டு அவைய போய் சந்திச்சு போட்டு ஒரு போய் அவைய பார்ப்பேன் இவைய பார்ப்பேன் கேட்பேன் உண்டுன்னா அந்த யூடியூபர்.
வணக்கம், தமிழோடு தரணி எங்கும். இது உங்கள் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் கேஜே திவா. ஓகே, இன்றைக்கு வந்து வெளிப்பயணம் ஒரு இடத்துல வந்து போக போகிறோம். அதாவது ஒருத்தங்களை மீட் பண்ண போக போகிறோம். லண்டன்லேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருக்கார். ஸோ அவரை சந்திக்கத்தான் போக போகிறேன். ஓகே, இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து நீங்கள் இந்த பைக் எடுத்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலே வந்து இலங்கையின் சட்டப்படி வந்து பைக் எடுத்து ஒரு மாதத்துக்கு பிறகு தான் வந்து பைக்கில் நம்பர் பிளேட் வந்து வரும். ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த நம்பர் பிளேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் இந்த பைக்கை வந்து வெளியில் எடுத்து போகலை. இன்றைக்கு தான் முதல் பயணம் போக போகிறோம். அது வந்து இப்போ சும்மா போயிடாது. ஏனென்றால் இதில் அந்த இன்சூரன்ஸ் டேக்ஸ் அதெல்லாம் வந்து இனித்தான் போய் எடுக்கணும். இனித்தான் நான் போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முக்கிய பயணத்துக்கு வந்து வெளிக்கிட்டு போக போகிறேன். நான் சொன்ன மாதிரி வந்து லண்டன்லேருந்து வந்த அந்த அண்ணாவை வந்து சந்திக்க போகிறேன். அவர் மூலம் வந்து நிறைய உதவிகள் வந்து நம்மளோட ஆர்ஜே தமிழா சேனலில் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அவர் தான் ஒவ்வொரு வருஷம் வந்தாலும் எங்களை சந்திக்க வருவார். இந்த வருஷம் வந்து சந்திக்க வந்திருக்கார். நான் மட்டும் தான் போக போகிறேன். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பிரகலாதனும் பிரசாந்தும் வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ட்ரெண்டி சேனல்ன்றதால வந்து இனி இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோக்கள் எல்லாமே வந்து சில டைம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போடக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தெரியலை. ஓகே, உண்மையாக வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறமா வெயிட் பண்ணி இன்றைக்கு தான் இதில் நம்பர் பிளேட். ஒரு மாதத்துக்கு முந்தி பைக் எடுத்தாலும் வெளியில் வந்து கொண்டு போய் இயலாது. ஏண்டா இலங்கை அனுமதி பெற்றவர், அதாவது அரசாங்கத்து மூலம் வந்து அனுமதி அந்த நம்பர் பிளேட் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் வெளியில் போகலாம். இன்றைக்கு தான் உண்மையிலே அந்த சந்தோஷத்தோட வந்து வெளியில் போக போகிறேன். ஓகே, வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் வந்து இதான். இப்போ இங்கே வந்து ரெண்டு விதமாக எடுக்கலாம். இப்போ விரும்பினா ஆட்டோமேட்டிக்காக விட்டால் அவங்க தர நம்பரை வந்து சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து காசு இன்னும் கொஞ்சம் கூட கட்டினா வந்து விரும்பின நம்பர் வந்து சூஸ் பண்ணலாம்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியாது. இது நேரத்தோட தெரிஞ்சிருந்தால் நான் வந்து காசை கட்டி எப்படியாச்சும் எனக்கு பிடிச்ச நம்பரில் வந்து எடுத்துருக்கலாம். ஆனால் நான் நினைச்சேன், சரி ஓகே பைக் புக் பண்ணக்குள்ளே அதுவாக ரெண்டமாக வார ஒரு நம்பர் வந்து எனக்கு பிடிச்ச நம்பராக தான் வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு எனக்கு எப்படி நம்பர் வந்து காட்டுறேன்னு பாருங்க. இந்த எல்லாருக்கும் தெரியும், அந்த அதாவது பிறந்த டேட் வந்து பதினேழுன்னு சொல்லி சொன்னால் அதில் கூட்டணெல்லாம் சேர்த்து அந்த எட்டாம் நம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் வந்து இந்த முதலாவது வந்து நாலாம் நம்பர். இதை யார் நம்பர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பாவோட கூட்டன் நாலாம் நம்பர். ரெண்டாவது வந்து எட்டு, அது எந்த நம்பர் பதினேழு, இந்த பதினாலாம் தேதி பிறந்தன்னு சொல்லி சொன்னால் எட்டாம் நம்பர் வந்து கூட்டன். அதே மாதிரி வந்து ஏழு வந்து எங்களோட அம்மாவோட நம்பர். ஸோ ரெண்டுக்கும் நடுவில் வந்து நான் அப்போ நாலு எட்டு ஏழு சும்மா வந்து பிடிச்ச நம்பராக வந்து அதுவாக வந்து அமைஞ்சிருக்கு. சரி, பிரச்சனை இல்லை, உண்மையிலே வந்து சந்தோஷம். இப்போ நம்பர் பிளேட் எல்லாம் வந்து பூட்டியாச்சு. இப்போ தான் புத்தகம் வந்து கையில் கிடைச்சிருக்கு. இதை இதை வச்சு கொண்டு தான் இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து எடுக்கணும். இப்போ எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து வெளிக்கிடுவோம். ஓகே, நான் சொன்ன மாதிரி வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எடுக்கிறதுக்காக வந்து போயிட்டு ஏமாற்றத்தின் மூலம் திரும்ப வந்திருக்கோம். என்ன ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஸ்ரீலங்காவில், அதாவது இந்த கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற அந்த இன்சூரன்ஸ் எடுக்கிற அந்த ஆஃபீஸ் அவங்களுக்கு தெரியும், வந்து டிஎஸ் ஆஃபீஸில் போய் எடுக்கணும். ஸோ அங்கே வந்து இது சம்மந்தமான அந்த சிஸ்டம் வந்து வேலை செய்யுது இல்லையாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் இப்போ இந்த பைக்கில் அந்த புத்தகம் கிடைச்சி எனக்கு ஃப்ரைடே கிடைச்சது. நான் அன்றைக்கே போய் பார்த்தேன்னா அன்றைக்கும் சிஸ்டம் வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கும் சிஸ்டம் வேலை இல்லையாமன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது எப்போ வேலை இதுன்னு தெரியலை தம்பி, வேலை செஞ்ச பிறகு தான் திரும்ப எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ஏமாற்றத்தை தாங்கி கொண்டு திரும்ப நாங்கள் வந்து ஒரு மாதிரி இந்த மட்டக்களப்பு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ அண்ணா வந்து காந்தி பார்க் அடிலாம் வந்து நிற்கிறாராம். ஸோ இங்கே வந்து நான் கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். கால் பண்ணி கேட்டுட்டு வந்து அடுத்த போவோம். வெயில் வந்து நெருப்பாக கொளுத்தி கொண்டிருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நினைக்கிறேன் தெரியலை, அதுக்கு முந்தின வருஷம் போல் இந்த இடத்துல வச்சு தான் நான் மீட் பண்ண நாங்கள். இப்பயும் அதே இடத்துல தான் நான் மீட் பண்ண போகிறோம். தெரியல நினைக்கிறதா வணக்கம்.
ஓகே
எல்லாம் ஓகே, கொஞ்சம் லேட் ஆகிடுது போல வாரது.
ஓகே, பிரச்சனை பிரச்சனை. போய் சாப்பிட போமே, போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் போவோமே.
சரியா? ஆ சரி, அங்கே போயிட்டு வருவேன்.
நான் போவோம்.
ஓகே ஓகேடா.
ஓகே தம்பி வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வலிக்கிட்டோம். எங்கே போக போகிறோம்னு சொல்லி சொன்னால், அண்ணா சொன்ன மாதிரி வந்து அண்ணா உதவி செய்த ஒரு ஒரு ஆள் இருக்கார், முன்னாள் போராளின்னு சொல்லி போன தடவை வந்து போய் மீட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். போன முறை நானும் தம்பியும் அந்த இடத்துல போய் சந்திச்சாங்களா வேலை அவன் நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. என்றால் இப்போ உதவியை பெறுவது மட்டும் இல்லை, அந்த உதவியை பெற்று போட்டு அவன் வாழ்வாரம் எப்படி முன்னேற்றத்தில் இருக்கின்றது இருக்கா பார்க்கணுன்றதுக்காண்டி தான் போனாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் போகிறோம், அவருக்கு நாங்கள் அடித்து சொல்ல இல்லை. இப்போ உங்களுக்கு இடம் தெரிஞ்சபடியாக கூட்டிகிட்டு போகிறீங்க, பார்ப்போம்.
அதான் உண்மையில வந்து என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்படி தான் உதவி செஞ்சுட்டு வந்து இங்கே சில பேர் போய் பார்ப்பாங்க நேரடியாக. ஆனால் அண்ணா ஒவ்வொரு தடவை வரைக்கும் வந்து அவரை போய் நேரடியாக நாங்கள் சந்திக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே வந்து செஞ்ச உதவியில் ஓரளவு பெரிய உதவி, என்ன பைக்கு வாங்கி கொடுத்தது நினைக்கிறேன்.
இல்லை இப்போ அவர் பாவம் போராட்டத்துக்குன்றது அந்த வாழ்நாளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் அதுக்குன்னு செல்லப்பட்ட ஒரு போராளி.
ஆ
இன்றைக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வெளியில் வந்து தன் குடும்பத்தோட சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற நிலைமையில தான் அவருக்கு நாங்கள் அந்த சைக்கிள் வச்சிருந்தவர். அப்போ ஒரு மோட்டார் பைக்கு உதவி கேட்டவராகும். அப்போ நான் மட்டும் இல்லை, வேறு மக்கள் போட்ட காசுல நீங்கள் ஆறு ஏழு லட்சம் ரூபா உதவி செய்து கொடுத்த நீங்கள்.
எல்லாம் சரி. ஓ, அதில் அண்ணா வந்து ஒரு ஆள்.
ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த போராளி அவர் கட்டாயம் ஒரு முன்னேற்ற பாதையில் இருப்பேன் தான் ஒரு நம்பிக்கையில் இப்போ போகிறோம். போய் நேரடியாக போய் பார்க்கல, தெரியும் தானே.
அதான் கண்டிப்பாக நேரடியாக போய் பார்த்துட்டு அப்படியே வந்து பேசணும். நீண்ட நாளைக்கு பிறகு அண்ணாட விட்டேன்.
நாளைக்கு பார்த்தோம்.
இடம் மதிப்பும் இருக்க இடம் ஞாபகம் இருக்குது.
ஆ இப்போ இப்போ ஞாபகம் வருது. ஞாபகம் வரைக்கும் எல்லாம் ஒரு இந்த என்ன தொட்டாக்கு நீங்கள் பத்தியா இருந்தது என்ன?
முதல் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? உடம்பெல்லாம் வச்சு
ஓகே, எப்படி இருக்கு?
ஹலோ.
எப்படி இருக்கு? ஓகே, எப்படி இருக்கிற மகன்? மகன் படிப்பெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல. இந்த மரல ஸ்கூல்ல
ஆ ஸ்கூலில் ஆ
ஆ ஏன் முடியல, லேட் ஆகும்.
எத்தனை மணிக்கு முடியுது?
எத்தனை மணிக்கு? இப்போ ஒன்றரைக்கு தான் வருவாங்க.
ஆ முடிஞ்சு பஸ்ஸில் போய் வரா? Okay okay.
இவர் பேசுறாரு.
ஆ
போகல.
ஆ
எப்படி போகுது உங்களோட வாழ்க்கையில்?
பரவாயில்ல, நல்லா போகுது.
பரவாயில்லையோ இல்லை போகுதோ இல்லை நல்லா போகுதுன்றீங்களா?
கொஞ்சம் வியாபாரம் சவுக்கு தானே, காப்பு தான்.
இது ஆ காவு பையனை இந்த டைமில் மீன் வியாபாரம் தான் பிரச்சனை.
ஆ ஆ
ம்
ஏ நீங்கள் அந்த காலமாக இப்போ மோட்டர் பைக்கோட காலமில் போயிட்டு வந்துடுறது.
ஆ பன்னெண்டு மணியோட முடிஞ்சிடும்.
ம் முடிஞ்சிடுமா?
இருந்தாலும் மீன் குறைய தான் கொண்டு
ஆ
ஆ இன்றைக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆ
இப்போ முந்தின ஒரு ஒப்படைக்கெல்லாம் உங்களோட வாழ் வாழ்க்கை நல்ல மாதிரி போகுதுன்றீங்க.
வாழ்க்கை.
சந்தோஷம்.
ஹலோ,
இவர் மகன் என்ன?
ஓ ஓ அவர் ஆட்டோவில் வரேன்.
போயிட்டு போயிட்டு வந்தாரா ஸ்கூலுக்கு? ஆ ஆ
ஆ போன முறை வரைக்கும் இல்லை எல்லாம் பத்தியாக கிடந்து எல்லாம் மறுபடியும் எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ நீட்டாக வச்சுக்கிறீங்களா உலக?
ம் ம் மழை இல்லை தானே, தண்ணி இல்லை.
ஆ தண்ணி இல்லையா?
இனிதான் தலைக்கும் புல்லு மழை.
ம்
மழை இல்லாத தென்னம்பிள்ளையெல்லாம் இப்படி இலைய மட்டையெல்லாம் வருது.
ம் நான் சும்மா இருக்கா என்ன சொன்னால் இப்போ போன முறை வந்தாங்களே, நான் தம்பி பிறகு வந்து பார்த்துட்டு
சரியான
ஆ
போனாங்களானே. அப்போ இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட வாழ்வாரம் எப்படி, உங்களோட வாழ்க்கை நிலைமை எப்படி இருக்குன்னு சும்மா இருக்க பார்த்துட்டு போகணுட்டு தான் இவர்கிட்ட கேட்டு நான்.
அடிக்கடி விசிட் பண்ணுறாரு உண்மையிலே. அப்படி இருக்கிறீங்க நீங்கள், திரும்ப எதுவும் பிரச்சனையா வந்து?
அப்போ இவர் சொன்னால் நான் வந்தீங்கன்னா நான் நேராக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி.
வாங்க உள்ளுக்கு இருங்க.
ஆ இல்லை பிரச்சனை உள்ளுக்கு வெக்கையாக இருக்குன்னு தானே.
ஓ இதில் இதில் என்ன?
இல்லை இல்லை, ஃபேன்
ஆனால் உண்மையில வந்து நாங்கள் நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சுருக்கோம். நான் நேரடியாக வந்து பார்த்து இப்பயும் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒவ்வொரு தரம் வந்தாலும் உங்களை தான் தேடி வந்து கொண்டிருக்காரு.
இதுக்குள்ளே நாங்கள் செய்தது எல்லாமே பிரச்சனை இல்லை. கொடுத்து இருந்ததை விட டெவலப்பாக தான் இருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்ம கடை ஒன்று செய்து கொடுத்தோம், அளவும் பரவாயில்ல.
ஆ அந்த அந்த பிள்ளை பரவாயில்ல முன்னுக்கு அது வந்து.
அந்த அந்த மாடியாட்டுக்குள்ளே செய்தோம் அங்கே.
ஆமாம் ஆமாம்.
அவர் இப்போ பட்டா ஒன்று எடுத்திருக்கார், லீசிங்கில் எடுத்து வியாபாரம் தான் செய்கிறார்.
ஆ திரும்ப ஆ ஆ.
ஆயிரம் ஒன்று அந்த வயிற்றுல காயப்பட்டாங்க.
இப்போ நாங்கள் வரும் போதும் போகும் போதும் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போனால் அது உ இல்லை இல்லை அது உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
எங்களுக்கு பெரிய உதவி என்ன
ஏன்னு இன்றைக்கு சிலர் உதவியில் பெற்று போட்டு அதை துஷ்பிரயோகம் செய்கிறாக்களும் கனபேர் இருக்கணும்.
இருக்கிறாங்க.
அதே நேரம் வந்து இப்போ உதவியை பெற்றுக் கொடுக்குற சில Youtubers வந்து அவ அதை வச்சு கொண்டு தங்களோட வாழ்க்கை பிழைப்பு நடத்தி கொண்டு போயினுமே ஒழிய மற்றவனை பற்றி சிந்திக்கிற இல்லை. அதுக்கான எல்லாரையும் நான் சொல்ல இல்லை, உடனே தீவா சிரிக்கிறான். இப்போ என்னென்னு சொன்னால் இல்லை அப்படின்னு இல்லை அப்படி
இல்லை, அதுக்கு அப்புறம் எங்க என்னோட வந்து நீங்கள் செஞ்சிருக்கீங்க.
இல்லை அதான் உண்மையாக அண்ணா பற்றி சொல்ல முடிஞ்சுச்சுன்னா முதல் தரம் நாங்கள் அவருக்கு தான் உதவி செய்ய இந்த இடத்துக்கு, அதாவது இந்த புல்லுமலை என்ற இடத்துக்கு வந்து நாங்கள்.
ம்
ஆனால் அதுக்கப்புறமா வந்து அவர் உதவி பெற்றதுக்கு அப்புறமா இங்கே இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி அவர் மூலம் வந்து நாங்கள் நிறைய பேர் அடையாளம் காட்டி தந்து நாங்கள் செஞ்சு நாங்கள்.
ஆமாம் இல்லை இல்லை கூடுதலான நான் பார்த்துருக்கிறேன். இந்த போராளிகள் வந்து போராட்டத்தில் பாதிக்கப்பட்டு தங்களை மட்டும் பார்க்க வேண்டாம், எங்களை போல கனவேர் எங்களை விட வறிய எங்களை விட இன்னும் கீழே வறுமையில் இருக்கிறார்கள் கனவேர் இருக்கணும்.
கண்டிப்பாக. ம்
எங்களை எங்களுக்கு செய்யாட்டிக்கும் பரவாயில்ல, அவைக்கு செய்யும் செய்யும் கொண்டு சொல்கிறார்களும் கனவேர் இருக்கணும்.
சரிங்க. அது கடும் குறையோ?
இல்லை, அது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ என்னென்னா அது நீங்கள் இருந்த இடம் வளர்ந்த வளர்ப்பு அதுகள் எல்லாம் வந்து அதுக்குள்ள உள்ளடங்கப்படுதுன்னு.
ம்.
எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து பாதிக்கப்பட்டு வந்தாக்கள்
ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம். இல்லை, அந்த மனுஷன் வந்து முதல்ல எல்லாருக்கும் வராதுண்ணே. சிலர் தான் தப்பின சரி இந்த மாதிரி தப்பி போட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்களே.
அதை நாங்கள் நிறைய இடத்த உதவி செஞ்சுருக்கோம். போய் பார்த்துட்டு இப்போ அவங்கள உதவி பெற்றாலும் அவங்களுக்கு தான் திரும்பி அடிப்பாங்க, அடிச்சு கேட்பாங்க.
ம்.
சமயம் இப்போ இதாக இருக்குதா கதை.
இல்லை, இப்போ நானும் வந்து நான் யூடியூபர் கூட வந்து உதவிகளை செய்திருக்கிறேன். என்ன சின்ன சின்ன உதவிகளை செய்திருக்கிறேன். ஆனால் நான் திவா கிடைச்ச உடனே ஓகே நான் வாங்க பிரச்சனை இல்லை, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் என்று சொன்னான். என்றுன்னா இப்போ அவங்களும் சில பிஸியாக இருப்பாங்க. அப்போ நான்
சரி, அது அது பிரச்சனை இல்லை.
தொடர்புல தானே நடுங்க
ஆ இருந்தாலும் கேட்ட உடனே தம்பி இருக்கா நான் இருக்கா இப்போ இருக்கா பார்க்கணும்.
அண்ணோட கேட்ச் கொண்டு
அப்போ தான் எனக்கு ஒரு மன சந்தோஷம். அதே நேரம் வந்து இப்போ சிலர் ஆட்கள் இப்போ என்ன போல இத்தனை பேர் வந்து உதவி செய்து போட்டு ஒன்றும் அறியாமல் இருப்பினோம். அப்போ அவையும் இப்படி வரும்பொழுது வந்து அந்த தாங்கள் உதவி செய்த அந்த குடும்பங்களை போய் இருக்க அந்த சந்திச்சினோம்னு சொன்னால் அது அவைக்கு நல்லம், இந்த உதவியை பெற்ற உங்களுக்கு நல்லம். இப்போ உங்களை போல வந்து யூடியூப்பில் கூட கணவர் உதவிகளை பெற்றிருக்கணும். சிலர் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாரும் இந்த போராட்டம் இந்த போராளி தியாகத்தெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதுகளை மறந்து கனகன செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கணும். ஆனால் அதுகளெல்லாம் இனிமேல் காலத்தில் அதை உணர்ந்து அவைகளும் செயல்பட்டால் சரி. அதே மாதிரி இங்கே உதவிகளை பெற்றுக் கொடுக்குற ஆட்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ கனகன பிரச்சனைகள் போய் இப்போ எல்லாம் இந்த உதவி திட்டமெல்லாம் இப்போ நின்று போச்சு. தற்சமயத்துக்கு தற்சமயத்துக்கு இப்போ நின்று போய் இருக்குது.
பார்த்தீங்களா பிரச்சனை எல்லாம்
ஆனால் இருந்தாலும் ஆனால் இப்போ யூடியூபர் கூடவோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ ஆட்கள் யாரும் உதவி செய்கிற ஆட்கள் இப்படி உங்களையும் வந்து இப்போ உதவி இப்போ நான் உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வைங்களேன், செய்தால் அதோடு நீக்கப்படாது. அந்த தொடர்பாடுகள் இப்போ இருக்க வேணும். அதே நேரம் வந்து போகும்போது ஒரு கடை வந்து பார்த்து உங்களையும் சுவாமிச்சா இருக்க உங்களுக்கும் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
அட எங்களையும் ஒரு முகம் தெரியாத ஆட்கள் எங்களுக்கு உதவி செய்து போட்டு எங்களையும் ஒரு மனுஷன் நினைச்சு வந்து பார்க்குறாங்களே விசாரிக்கிறாங்களே என்று சொல்லி.
நான் இவங்களோட தொடர்பு தான் என்ன ரெண்டு தரம்
ஓ அதே நேரம் அது அதே நேரம் இப்போ எங்களுக்கும் ஒரு சந்தேகம். உதாரணத்துக்கு நான் போன முறை வரைக்கும் உங்களோட மகள் எத்தனை நம்ப படித்தான்னு தெரியல.
ஏழு ஆறாம் ஆண்டு படிச்சவன்
அப்போ நான் சொல்லி போட்டு போனேன் தங்கச்சி படிவா படிங்கன்னு சொல்லி.
இந்த முறை ஏழாம் ஆண்டு, இப்போ அடுத்த எட்டாம் ஆண்டு.
அப்போ நான் கேட்டேன், அந்த உங்களோட கேட்டேன் சைக்கிள் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களே, என்ன என்ன வேண்டிய இல்லை சைக்கிள் வேண்ட இல்லை.
வாங்க இல்லை,
இப்போ சைக்கிள் ஒன்று இப்போ எவ்வளோ போகுது?
இப்போ ஐம்பது கிட்ட போகுது என்ன சைக்கிள்
ஆ
இது ஐம்பது ரூபாமா?
ஐம்பது ரூபா.
அப்போ நான் வா சொன்னேன், நான் அந்த நேரம் வரும்போது சுமார் சின்ன பர்சனல்.
இப்போ ஒரே சைக்கிள் தான் இருக்குது. ரெண்டு பேரும் எனக்கு ஓடுவாகவும்
ம்
இங்கேருந்து இதுக்கு போகிறதுக்கா? என்ன ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சைக்கிள்
ஸ்கூல்
இல்லை, அப்பா நான் வா சொன்னா வந்து தான் நீங்கள் வேலைக்கு போவ அவ கொண்டு ஸ்கூல்.
என்ன?
அப்போ நான் கேட்டேன் இதுக்குள்ள எப்படி ஸ்கூலுக்கு போயினோம்னு சொல்லி. அப்பா நான் சொன்னவா சில வேளை நீங்கள் கொண்டு விடுறது இல்லாட்டி நடந்து போகிறது, பஸ் ஸ்டாண்ட் மட்டும் நடந்து போனால் இப்போ இந்த வா போவான்னு சொல்லி.
நடந்து தான் போகிறது.
அப்போ வா சொன்னவா தான் சைக்கிள் இருந்தால் கொண்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன் ஆ
ஓடுவான் சைக்கிள் ஒரு வழியில எண்ணெயெல்லாம் ஏற்றி
ஆ,
ஆ
சைக்கிள் ஓடுவாங்க.
இப்போ ஆறுதல் பரிசெல்லாம் எடுத்து வந்து வள்ளியில மெதுவான சைக்கிள் ஓட்டத்துல எல்லாம் பரிசு எடுத்து.
ஓகே ஓகே, நல்லது நல்லது.
அப்போ நீங்கள் இந்த போன வீடியோவில் கேட்டிருந்தீங்களோ இது சம்மந்தமாக கேட்டிருந்தீங்களோ என்ன தெரியலை.
இல்லை, இது நான் வந்து இந்த இப்போ யூடியூப்பில் இந்த பதிகிறதுக்காக வேண்டியோ இல்லை இதுக்காக வேண்டியோ இந்த மொத்த யூடியூப்பில் காட்டணுன்றதுக்காண்டி இப்போ நான் கல்யாண உதவியில் வந்து எத்தனை பேர் இப்போ நாங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு வளத்தில் உயிரோடு இருக்கணும்னு சொன்னால் இந்த நாட்டு பிரச்சனை இந்த புலம்பெயர்ந்து இது நாங்களும் போனபடியால் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோணத்தில் நாட்டுக்காண்டி பாடுபட்டிருக்கணும்.
இல்லை
அதில் நீங்கள் ஒரு கோணத்தில் ஒருத்தர் ஒரு கோணத்தில் இருக்கணும். இப்போ உயிரோடு இருக்கிறார்கள் ஏதோ இங்கே இருக்கிற ஆட்களையும் கட்டாயம் பார்க்க வேணும், கவனிக்க வேணும் என்ற அடிப்படையில் ஏற்ற செயற்பாடுகளும் போகுது. பார்ப்போம்.
அது நல்ல உண்மையிலே வந்து ஒவ்வொரு தரம் நீங்கள் வந்து சந்திக்கக்குள்ள வந்து அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் சந்தோஷமாக இருக்கும்.
ரெண்டு வருஷத்துக்கு மேல இது எடுத்து
எடுத்து
ம் இல்லை, நீங்கள் இந்த இல்லாத காலோடையும் இப்போ நான் உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே முதல்ல உதவி செய்ய இவருக்கு அடித்தது காரணம்.
நல்ல
அப்போ இது மூன்றரை லட்சம் இதுதான் இந்த மோட்டர் சைக்கிள் செகண்ட் ஹேண்டாக பண்ணி தந்தால் போதும்னு சொன்ன நீங்கள். நான் உடனே வந்து இவருக்கு அனுப்பி போட்டு ஜனம் பண்ணி கொடுன்னு சொல்லி, ஆனால் இப்போ இந்த பார்த்தது வந்து இது கூடண்டபடியால் இப்போ இந்த மெட்டாக்களும் சேர்த்த காசுலேயே ஆறு லட்சம் இது சேர்த்தம் இது முடிஞ்சது நினைக்கிறேன்.
மொத்தமாக எடுத்து
ம் அப்போ நான் மட்டும் இல்லை, அதில் மெட்டாக்களும் சேர்ந்த பங்களிப்புலாம் அது வேண்டினது. இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தேன், நான் தம்பியோட வந்து பார்க்கல வந்து பார்த்தேன். நான் இந்த போராட்டத்தில் போய் பங்கு பெற்றி இன்றைக்கு போராளிகளாக வந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அவ இப்படியான ஒரு விழிப்புணர்வு அடைஞ்ச ஒரு காயங்களோடையும் தங்களோட குடும்பத்தையும் பார்த்து மற்றவங்களையும் தங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணுன்ற அந்த மனசோட வாழினமே, அதுதான் மனசு.
பார்த்தேன். அதான் அதான்
இந்த சைக்கிள்லேயே ஒருக்கா வந்த நாங்கள் எங்க கல்யாணத்துக்கு
ஓ வந்து கல்யாணத்துக்கெல்லாம் வந்து நீங்கள்
ஆ
கல்யாணத்துக்கு வந்தேன்.
நிறைய குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் போய் உதவி செஞ்சுருக்கோம். உதவி செஞ்சுன்னே அது உதவியை பெற்று கொடுத்துருக்கோம் வந்து.
ம்
ஆனால் அதுலேருந்து அப்போ வரை அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தொடர்பில் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அண்ணாக்கள் தான். அடிக்கடி சில டைமில் வந்து விசாரம் கேட்பாங்க வந்து எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி பிள்ளை அண்ணாக்களோடையோ இல்லை உங்களோட அடிச்சு கேட்பாங்க.
ம்
ஆனால் இப்போ நாங்களும் இஞ்சால பக்கம் வந்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்துட்டு போனாங்க. இந்த அண்ணா வந்தான்னு சொல்லி சொன்னால் திரும்ப அவரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த சந்திக்கிறது.
இப்போ உண்மையில் வந்து நான் இப்போ இப்போ இவங்களும் என்ன கூப்பிடல வந்தேன்னா இவைக்கு எதுவும் உதவி செய்யுங்க, எல்லாரும் வந்து பாருங்க, நானாக தான் கேட்டது தீபாவை.
ம் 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 அதான் கண்டிப்பாக.
அப்போ நான் போன முறை வந்து பார்க்கல, நீங்கள் வா தங்கச்சி கிட்ட வந்து சைக்கிளுக்கு உதவி உண்மையில் அன்றைக்கு என்னட்ட அந்த அளவில் நிதியும் இல்லை. அப்போ நான் இது என்னட்ட இருந்த காசில் பிள்ளை உங்களோட மகள்கிட்ட கையில் படிப்பிச்சில் கொண்டு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டேன். வீடியோவில் காட்ட வேணாம்னு போட்டு நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சைக்கிள் கொண்டது நான் காசு என்ற சொந்த இதில் நீங்கள் கேட்கல, நானாக தாரன், நீங்கள் வேண்டி அவன் மகளுக்கு வடையாக படிப்பிச்சு சந்தோஷமாக இருங்க, பிரச்சனை இல்லை. இதில் என்னத்தை சொல்கிறது கிடக்கு. இப்போ உங்களை போல்
உண்மையிலேயே இப்போ இவன் உதவி திட்டம் யூடியூபர் செய்கிறதுலையே இவங்கன்றது வந்து உண்மையும் நேர்மையுமான ஒரு இது வந்து நான் என்னை பொறுத்தவரை நான் உதவி எடுத்த பிறகு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டாலும் இன்னொரு உதவி எடுத்து அவரும் நல்லா இருக்கணும்.
ம் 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 கட்டாயம்.
இந்த மாலியத்துக்குள்ள நாங்கள் ஒன்று செய்தோம்.
ம்
அவர் நீங்கள் கொடுத்த காசுல மாடு ஒன்று பிடிச்சி வளர்த்து செஞ்சிருக்காரு. அதுக்கு அப்புறம் லீசிங் இல்லைனாலும் பட்டா ஒன்று எடுத்து செய்கிறாரு. உங்களை ஒரே எதிர்பார்த்துருக்காரு, வரக்குள்ள சொல்லுங்க சொல்லுங்க வர சொல்லுங்க.
ம். அதான் உண்மையிலே அதுவும் எங்களுக்கு அதான் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நீங்கள் உங்களோட உதவி கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து ஸோ எனக்கு இதே மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க, நீங்கள் இவங்களுக்கும் போய் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னது.
இல்லை இப்போ
ஏன்னா பெரும்பாலும் எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், எனக்கு உதவி கிடைச்சா தம்பி இது செஞ்சிட்டீங்க, எனக்கு இது இன்னும் தேவையாக இருக்குது, இதை செஞ்சுதாங்கன்னு சொல்லி திரும்ப கேட்பாங்களா அப்படி. ஆனால் நீங்கள் ஒருத்தரும் கூப்பிட்டு வந்து உங்களோட ஏரியாவில் இருக்கிற மற்றவங்களை காட்டைக்குள்ள வந்து அது மேலே எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது.
அவருக்கு ஒரு கடை கட்டக்குள்ள கூட நானே நின்று ஃபுல்லாக செய்து கொடுத்தேன்.
ஆ அது ஒரு பெரிய விஷயம்
அது குறைஞ்ச அமௌண்ட்டில் எல்லாம் செய்து கொடுத்தேன்.
செஞ்சு கொடுத்தது வந்து.
எங்கே வளர்த்த இப்போ இதில் கல்லெல்லாம் வந்து ஒரு இலவசமாக வாங்கின மாதிரி வாங்கி அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே கடையும் கட்டி டொய்லெட்டு கட்டி என்ன கடைக்கு சாமான் போட்டு நிறைய ஒரு விஷயத்தை செய்திருக்கோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த யூடியூப்பில் வந்து இந்த உதவி திட்டங்கள் செய்கிற பிரச்சனைகளால் வந்து நிறைய பிரச்சனையால் எல்லாருமே வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ஓ
எல்லா யூடியூபர்ஸும் வந்து ஒரு சில பேர் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. அப்போ உண்மையிலே நீங்கள் இந்த உதவியை பெற்றதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் ஒரு உதவி யூடியூப் திட்டத்தால் யூடியூப்பால் உங்களுக்கு கிடைச்சது.
கிடச்சி
இப்போ இது மூலம் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கோ இல்லை இதை கொள்ளையடிச்சு நாங்கள் எங்கேயும் போயிருக்கோமோ?
இல்லை இல்லை என்னண்டா நான் அதுக்கு முதல் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்ததுலேருந்து அதுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு ஆறு ஏழு வருஷம் கல் தான் உடைச்சேன் நான். கருங்கல் தான் உடைச்சேன் நான்.
ம் ம் ஆ நீங்கள் சொன்னீங்க டுவெண்ட்டி பார்த்து காலை இல்லாத ஆளோடையும்.
கருங்கல் உடைச்சி தான் நான் ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரியான கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். இன்றைய நாளில் எங்களுக்கு அந்த உதவி எங்களுக்கு செய்த பிறகு அன்றைக்கு தொட்டு இன்றைய வரைக்கும் நல்லா இருக்கிறேன் நான்.
ம்
அப்ப அதுலேருந்து ஒரு படி முன்னுக்கு தான் வந்திருக்கணும் ஒழிஞ்சு பின்னடைவுல போகல. அது பெரிய ஒரு உதவின்னு தான் சொல்லுவோம்.
அதை தாண்டியும் இப்போ இங்கேருந்து
கிடைச்சது வந்து அந்த தருணத்தில் கிடைச்சது பெரிய உதவி அது.
அதான் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு ஆள் வந்து கஷ்டப்பட்டு போய் இருக்க செய்கிறதான் உதவி.
ஓ
ஒரு ஆள் வந்து நல்லா இருக்க போய் வந்து உத போய் காசை கொடுத்தோம்னா அதுக்கு பேர் உதவி இல்லை, அது வந்து பேருக்கு செய்கிறன்றது தான் அந்த அர்த்தம். இப்போ நீங்கள் நல்லா இருக்க மோட்டர் சைக்கிள் இருக்கைக்குள்ள நான் வந்து இந்த மண்டு இல்லை ஒரு பத்தாயிரத்தை தந்துட்டு போனால் அது உங்களுக்கு மேலதிகமாக வர காசு.
ஆ
ஆனால்
இப்போ இது கிடைச்சதுலேருந்து பெரிய ஒரு உதவி என்னென்னா, இப்போ அதுக்கு முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதோ இல்லை பிள்ளைகளை ஏற்ற போகிறதோ எல்லாத்துக்கும் ஆட்டோ தானே செலவழிச்சு கொண்டு இருந்தோம்.
ம் இல்லை, நீங்கள் அந்த இயலாத காலோடையும் அந்த இயலாத காலோடையும் வந்து உங்களோட காலோட நீங்கள் சைக்கிள் ஓடி அந்த மீன் வியாபாரம் செய்து பார்த்து இதை பார்த்துட்டு தான் நான் உடனே கதைச்சது.
ஆட்டோ காசு தான் கூட போய் கொண்டு இருந்தது. ஓ வியாபாரம் செய்து கொண்டு இருந்தோம். இப்போ நிறைய தூரம் ஓடி செய்யக்கூடாது. அந்நேரம் பத்து கிலோ மீன் விற்ற இடத்துல இன்றைக்கு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ மீன் கொண்டு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு இருக்குது.
ம் ம் மற்றது உங்களுக்கு டைமும் வந்து ஒரு
முதல்ல வந்து சைக்கிளில் தான் வித்து
ம்
குறுகிய டைமுக்குள்ள
நீங்கள்
சைக்கிளில் சரியாக கஷ்டப்படும்.
ஒரு குறுகிய டைமுக்குள்ள உங்களோட வியாபாரத்தை முடிச்சு போட்டு நீங்களும் வந்து உங்களோட வைஃபுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், மற்ற பிள்ளைங்களோட படிப்புக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ வியாபாரம் முடிஞ்சிடும். உதவி செய்யக்கூடிய மாதிரி.
அதுக்காண்டி தான் போன முறை வந்து காய்ச்சிட்டு போய் கிளவாக்கு ஒரு சைக்கிள் பண்ணி கொடுக்கொண்டு ஒரு நோக்கத்தோட இப்போ இன்றைக்கு நான் வந்தது காரணம்.
இல்லை நீங்கள் வாரேன்னு சொல்லியும் சரியான சந்தோஷத்தில் இருந்தேன்.
ஆ
சரியான சந்தோஷத்தில் இருந்தேன் நான். சரி அது அதுதான் சரி.
ம்
அவங்க வந்து ஒரு உதவி திட்டம் செய்தாங்கன்னா வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு அது வந்து அவங்களுக்கு இது. இப்போ நான் இப்போ இப்போ அதுக்கு முதல்ல இப்போ இப்படி ஏரியா இந்த உதவிக்கு பிறகு நான் யாரும் கேட்டால் கூட நான் ஒரு அஞ்சூறு ஆயிரம் ரூபாய் சரி உதவி செய்கிற அளவுக்கு
வந்துடுவீங்க செய்றீங்க.
கடவுள் என்னை வச்சிருக்காரு. அது போதும்.
மற்றது இப்போ இதில் யார் தப்பாக எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த யூடியூப் கூட நான் எல்லார்ட்டும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்கள்கிட்ட ஒரு ஒரு பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் இனிக்கு கதைப்பினம், ஐயா நீனம், அம்மா நீனம், அங்கிள் நீனம், அண்ணா நீனம். ஆனால் நீங்கள் யார் கதைச்சாலும் நீங்கள் புலம்பெயர்ந்தத்திலிருந்து எல்லாரும் வாழறீங்கன்னு சொன்னால் எங்களோட போராட்டத்தின் அடிப்படையில் இப்படிப்பட்ட போராளிகள், போராளி குடும்பங்கள் தங்களோட தியாகத்தின் இதுகள்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுகளை மறக்காமல் உதவி செய்கிற நீங்கள் தயவு செய்து உங்களோட தயவாக கேட்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்து அல்லது இப்படி உண்மையான ஆட்களை இனம் கண்டு அவை கூடாக நீங்கள் செய்யக்கல அவை கூடாக வந்து நீங்கள் வீட்டை அனுப்பாட்டிக்கும் அவை கூடாக வந்து நேரடியாகவே உங்களோட பங்களிப்புகளை செய்யுங்க. அதற்கூடாக இப்படிப்பட்ட போராளிகள் தங்களோட வாழ்நாளை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் டெல்லி போராட்டத்தில் போய் துளைச்சாக்கள் ஒரு அளவாவது நூறில் ஒரு விதமாவது தங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னுக்கு வருகிற ஒரு ஒரு நட்பாசையில் உங்கள்ட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
அதை நினைச்சு எல்லாரும் செயற்படுங்க. ஒருத்தன் வசதியாக இருக்கைக்குள்ள அவனுக்கு பின்னுக்கு போயிருக்கொண்டு அவங்களையும் வளர்த்து விடாமலுக்கு இப்படியான ஆட்களையும் முன்னேற்றி விடும் கொண்டு சொல்லி தவா கேட்குறேன்.
எங்கள் உண்மையிலேயே வந்து இப்போ போய் கொண்டிருக்க பிரச்சனையெல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே. இப்போ நிறைய பேர் எங்கள்கிட்ட எங்களை அடிச்சு கேட்டு கொண்டிருக்கிறாங்களே, என்ன திரும்ப உதவி திட்டம் செய்வீங்களோ, இப்படி போய் கொண்டிருக்கேன்னு சொல்லி. உண்மையாக நான் சொன்ன மாதிரி வந்து இந்த சட்ட ரீதியாக வர பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து செய்வோம். ஆனால் என்னென்னா உண்மையிலே வந்து முதலே விட இப்போ கொஞ்சம் நாங்கள் நல்லா ரிலீஸாக இருக்கோம், பிரச்சனை இல்லாமல் ஓரளவு போய் கொண்டிருக்கோம்.
ஓ
ஏனெண்டா முதல்ல வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்புனா இதே மாதிரி தானே ஒரு மூணு நாள் கஷ்டப்பட்ட ஃபேமிலியை போய் சந்திக்கக்குள்ளே நம்மளோட ம மைண்ட் செட்டும் அதை நோக்கி தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் வீட்டை போனாலும் கவலையாக தான் இருக்கும், இப்படி எல்லாம் ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்க இயலுமோ அப்படின்னு சொல்லி எனி டைம் அப்செட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த பிரச்சனைகள் வந்து எல்லாம் ஸ்டாப் பண்ண வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் கண்டிப்பாக இந்த வேண்டுகோளுக்கு இணங்க நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் அதை தாண்டி உண்மையிலே உதவி தேவைப்பட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு இணங்க நாங்கள் வந்து கூடிய சீக்கிரம் இப்படி செய்ய முடிஞ்சால் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை செய்வோம். முக்கியமாக வந்து இந்த கிட்னி ஃபெயிலியரான இந்த ஆப்ரேஷனில் எல்லாம் இருக்கிறவங்கள்ட்ட எத்தனை பேருக்கு வந்து இந்த உதவி திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பிரியோஜனமானது. இப்போ இப்போ எங்கள் மூலம் இல்லாட்டியும் அண்ணாவுக்கு எப்படியோ கடவுள் மூலம் ஒரு உதவி கிடைச்சிருக்கும். ஆனால் எங்கள் மூலம் கிடைச்சது வந்து சந்தோஷம் சந்தோஷம்.
கிடைச்சது பெரிய சந்தோஷம்.
அது புதுசாக ஒரு உறவு கிடைச்ச மாதிரி தான். இப்போ இங்கே பக்கம்லாம் வந்தால் எங்களுக்கு பயம் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம்.
ஆ
ஓ மற்ற
எங்கள் மூலம் நீங்கள் வந்து அண்ணா பார்க்க வந்து சந்தோஷமாக. அதை தாண்டி இன்னைக்கு உண்மையாக போன போன மரக்கில் கேட்டாங்களே அந்த சைக்கிள் சம்மந்தமானது வந்து
என்னது? ஓ இல்லை இல்லை, அது நான் இன்றைக்கு நான் கொண்டு வந்தேன். அவர்கிட்ட கையில் என்னோட மகளுக்கு பார்த்து பார்த்தேன்.
அதான் ஓகே
நான் இதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, நீங்கள் உங்களோட மகளுக்கு சைக்கிள் பண்ணி கொடுங்க.
சைக்கிளை வாங்கி போட்டு ஃபோட்டோ போட்டு விட்ற
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, நீங்கள் வேண்டி கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது பிரச்சனை இல்லை. சரி, அப்போ நீங்கள் கடைசியாக ஆசைப்பட்டதும் கிடைச்சிது, சைக்கிளும் கிடைச்சிது, சந்தோஷமாக இருக்கும். அதான் உண்மை. வந்து நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அவரும் சந்தோஷமாக இருந்த மாதிரி எங்களுக்கும் சந்தோஷமாக கிடைச்ச மாதிரி எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு இன்றைக்கு அது உடனே நானும் எதிர்பார்க்கல, என்கிட்டையும் சொல்லலை.
மகளுக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறுது.
ஓகே ஓகே அண்ணா லண்டன்லேருந்து வரைக்குள்ளே வந்து எனக்கு கோலடி சொல்லியிருந்தார், இப்படி போய் சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லி. அப்போ இங்கே வந்ததும் தெரியா, இங்கே வந்துட்டு ரிங்கோவில் நிற்கலாம் கோல் அடிச்சு சொன்னார், இப்படி வந்துட்டு நாளைக்கு இப்படி திங்கக்கிழமை வருவேன் போய் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் அண்ணாடி அண்ணாட்டையும் அடிச்சு கேட்டேன், ஏன்டா அவரும் வேலைக்கு போகிறது தானே. அப்புறம் சொன்னார் வந்து பன்னெண்டு மணிக்கு போகிறேன், நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருப்பேன்னு சொல்லி. அண்ணாட ஆசைக்கு இப்போ வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்து இந்த அவங்களோட ஆசையும் வந்து நிறைவேறிட்டு. ஸோ உண்மையிலேயே வந்து இது வரைக்கும் வீடியோ பார்த்து கொண்டு இருந்த எல்லாருக்குமே வந்து நன்றி. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.